ஆகவே பிஜேபி காங்கிரஸை விமர்சிக்கிறது. அப்படி விமர்சிக்கிற நேரத்தில், தேர்தல் நேரத்திலே அம்பேத்கரை கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளிக்குள்ளே உள்ள நுழைவிடாமல் தடுக்க முயற்சி பண்ணீங்க, தோக்கடிச்சிங்க. ஆனால் உண்மையிலே அம்பேத்கரை பதிவு செய்திருக்கிறார். நாம அண்மையில் வெளியிட்ட அறிக்கையை நீங்கள் படித்தால் தெரியும். அவரை தோற்கடிக்க பெருமுயற்சி எடுத்துக்கொண்டவர் வீர் சாவர்கர். சாவர்கர், அவர் பேர் சாவர்கர் தான், வீரர் சாவர்கர்ன்றாங்க. சாவர்கர் வந்து அம்பேத்கருக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார்.
Treat your food to the fresh and creamy taste of Philadelphia.
Deliciously fresh and creamy taste.
தேர்தலில் யார் நின்னாலும் தோக்கடிக்கணும் தான் நினைப்போம். அது ஒரு எலக்டோரல் மோட்டிவ் தானே. இப்போ என்னை எதிர்த்து ஐயா நல்ல நிற்கிறாருன்னா நான் உடனே வேண்டாம்னு பின்வாங்க மாட்டேன். எப்படியாவது நான் ஜெயிக்கணும்னு நினைப்பேன். அது நல்ல மனிதர், உயர்ந்த மனிதர், அவர் வெற்றி பெற்றால் நல்லது, அவர் வெற்றி பெறணும் அப்படின்னு என் மனசுக்குள்ளே இருந்தாலும் நான் தான் காம்படிட்டார்னா நான் என்ன நினைப்பேன்? நான் ஜெயிக்கணும் தான் நினைப்பேன். அப்போ காங்கிரஸை கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். காந்தியை மகாத்மா என்று சொன்னால் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று வெளிப்படையாக சொன்னார். உதடுகளிலே புன்னகையையும் அக்குளிலே கத்தியையும் மறைத்து வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு நபர் உங்களுக்கு மகாத்மா என்று சொன்னால் அவரும் மகாத்மா தான் என்று சொன்னார். இந்த விமர்சனம் யாரும் காந்தியை பண்ணது கிடையாது. இந்த communal award, separate electorate, separate electorate அது பெரிய நீண்ட சப்ஜெக்ட், நீண்ட நேரம் பேசணும். வட்டமேசை மாநாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கரும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதிகளாக பங்கேற்றார்கள். அவரையே அழைத்தீர்கள் என்று காந்தி கோபப்பட்டார், ஆத்திரப்பட்டார். முதல் வட்டமேசை மாநாடு 1930 நடந்தது, அவர் பங்கேற்க போகவில்லை. இதுவும் ஒரு காரணம். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்து மதத்தை பிரிக்க பார்க்குறீங்க, அவங்களும் இந்து தான், நாங்களும் இந்து தான், அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் நான் தானே, பிரதிநிதி நான் தானே, அப்புறம் எதுக்கு தனியாக அம்பேத்கருக்கு அழைப்பு விடுக்கிறீங்க? ரெண்டாவது மாநாட்டில் போய் வெளிப்படையாக பேசுறார் அம்பேத்கர் காந்தி. உடனே அம்பேத்கர் எழுந்து, நீங்க இந்துக்களின் பிரதிநிதி வேணா சொல்லிக்கிங்க, ஷெட்யூல் காஸ்ட் பிரதிநிதி அல்ல, நானும் என் நண்பர் ரெட்டமலை சீனிவாசனும் அவர்களின் பிரதிநிதியாக வந்திருக்கிறோம் என்று அதே வட்டமேசை மாநாட்டின் புரட்சியாளர் அம்பேத்கர் பேசினார் என்பது வரலாற்று குறிப்பு. இந்த செப்பரேட் எலக்டரேட் சம்பந்தமாக புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு தீர்மானம் கொண்டு வரப்போகிறார், அதை நீங்கள் ஆதரிக்க கூடாது என்று இஸ்லாமிய பிரதிநிதியாக இருக்கிற ஆகா கான் அவர்களை நேரிலே போய் பார்த்து காந்தியடிகள் அங்கே லாபி பண்றார். நீங்க என்ன கோரிக்கை வச்சாலும் அந்த கோரிக்கை நான் சப்போர்ட் பண்றேன், ஆனால் அம்பேத்கர் பேசக்கூடிய கருத்துக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கக்கூடாது, முஸ்லீம்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும். இப்போ ஆகா கான் சொல்லியிருக்கிறாரு, அவர்களும் ஒடுக்கப்பட்டவர்கள் தான், சிறுபான்மையினர் தான், அவர்களின் கோரிக்கைக்கு நான் ஒருபோதும் எதிராக இருக்க மாட்டேன் என்று மறுதளித்திருக்கிறார். இஸ்லாமிய தலைவர் ஆகா கான் மறுத்திருக்கிறார். இது அம்பேத்கருக்கும் காந்திக்கு இருந்த சண்டை. பலமுறை கடிதம் எழுதுறார். வட்டமேசை மாநாட்டை முடிச்சுட்டு அவர் இந்தியாவுக்கு திரும்பின பிறகு கடிதம் எழுதுறார், தயவு செய்து நீங்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் மக்களுக்கு தனி வாக்காளர் தொகுதியை தந்துவிடக்கூடாது, இரட்டை வாக்குரிமையுள்ள தனி வாக்காளர் தொகுதியை தந்துவிடக்கூடாது, separate electorate with dual voting rights தரக்கூடாது. பொது தொகுதியில் நிற்கிறவங்களுக்கு எஸ்சி மக்கள் ஓட்டு போடலாம், அதே தொகுதியில் ஒரு தலித்து நிப்பாட்டுவாங்க, ரெண்டு இரட்டை உறுப்பினர் முறை, அந்த ஒரு தலித்துகளுக்கு எஸ்சி மக்கள் மட்டும்தான் ஓட்டு போடணும், தலித் மக்களுக்கு தலித் அல்லாதவர்கள் வாக்களிக்க கூடாது. இதை 30, 31, 32 வட்டமேச மாநாட்டில் அப்பவே பேசியிருக்கிறார் அம்பேத்கர். 1952 தான் முதல் பொது தேர்தல் இந்தியாவில் வருது. ஆனால் 20 ஆண்டுகளுக்கு முன்பே அவருக்கு ஒரு லாங் விஷன், எஸ்சி அல்லாதவர்கள் ஓட்டு போட்டால் பொம்மைகளை தான் தேர்ந்தெடுப்பாங்க, அவர்களுக்கு யார் கை கட்டி நிற்கிறானோ வாய்ப்பத்தி இருக்கிறானோ அவனை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அதனால எஸ்சிக்கான பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க எஸ்சி மக்கள் மட்டுமே ஓட்டு போட வேண்டும், அது ஒரு வாக்குரிமை. அதே தொகுதியில் இருக்கிற பொது வேட்பாளருக்கும் இவன் வாக்களித்தால் தான் அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும், சோசியல் ரிலேஷன்ஷிப் நீடிக்கும், பொலிட்டிக்கல் ரிலேஷன்ஷிப் அரசியல் உறவு இருந்தால்தான் சமூக உறவு நீடிக்கும். அதனால பொது வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு வாக்கு, தங்களின் வேட்பாளர்களை பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பதற்கு இன்னொரு வாக்கு. இந்த இரண்டு வாக்குரிமைகளை தலித்துகளுக்கு மட்டுமல்ல சிறுபான்மை சமூகத்தவருக்கு வழங்க வேண்டும். மைனாரிட்டிஸ். முஸ்லீம் ரெப்ரசன்டேட்டிவை நான் முஸ்லீம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க கூடாது. தலித் ரெப்ரசன்டேட்டிவ் யாரோ அவரை நான் தலித் யாரும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க கூடாது. இதுதான் அவர் கேட்ட செப்பரேட் எலக்டரேட். இதை கொடுக்கக்கூடாது என்று சொன்னவர் யார்? காந்தியடிகள். முஸ்லீம்களுக்கு வேண்டுமானால் கொடுத்து விடுங்கள், கிறிஸ்தவர்களுக்கு கொடுங்கள், சீக்கியர்களுக்கு கொடுங்கள், அவர்கள் எங்கள் மதம் இல்லை, வேறு மதம். தலித்துகளுக்கு கொடுக்காதீர்கள், அவர்கள் இந்துக்கள். நீ அப்படி கொடுத்தால் அவர்களை இந்து மதத்திலிருந்து பிரித்து இந்து மதத்தை பலவீனப்படுத்தி விடுவீர்கள், பிளந்து விடுவீர்கள். இதுதான் அவருடைய கன்டென்ஷன், வாதம். யாரு? காந்தியடிகள். இவர் கடிதம் எழுதிட்டு வேற ஒரு போராட்டத்தில் கைதாகி பூனா சிறையில் இருக்கிறார். அந்த நேரத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கம் டிக்ளேர் பண்ணிட்டான் separate electorate for Dalits and tribes. உடனே அவருக்கு ஆத்திரம் வந்து, இதை திரும்ப பெறுகிற வரை நான் உண்ணாவிரதம் இருப்பேன், உண்ணாவிரதம் இருந்து நான் உயிரை துறப்பேன் அப்படின்னு பிடிவாதமாக நிற்கிறார். ஒரு நாள் ரெண்டு நாள் என்று போராட்டம் நீடிக்கிறது. தேசத்தந்தையே உண்ணாவிரதம் இருக்கிறார் என்று நாடே பதறுகிறது. தமிழ்நாட்டிலிருந்து ராஜாஜி, MC Raja
Fix is crossing the border, and Abu Dhabi, it's time to get your fix.
எல்லாம் போறாங்க. போயிட்டு அம்பேத்கரை பார்க்குறாங்க, கஸ்தூர்பா காந்தி உட்பட. வெள்ளக்காரன் சொல்லிட்டான், நாங்கள் டிக்ளேர் பண்ணது பண்ணது தான், இதில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுனா நீ அம்பேத்கர் போய் பாருன்ட்டான். அவர் ஏதாவது மாற்று செயல் திட்டம் கொடுத்தா நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம்ட்டான். வேற வழி இல்லாமல் எல்லாரும் போய் அம்பேத்கரை சந்திக்கிறாங்க. அம்பேத்கர் சொல்றாரு, ஒரு நபர் உயிருக்காக இவ்வளவு தூரம் பதறீங்க, கோடிக்கணக்கான மக்களின் எதிர்காலம் என்னாவது என்று கேட்டார். அவர் இறந்தால் இறக்கட்டும் என்றுதான் சொல்லுகிறார். கோடிக்கணக்கான மக்களின் எதிர்காலத்தை நான் பாழாக்க முடியாது, காந்தியடிகள் இறந்தாலும் எனக்கு கவலை இல்லை என்றுதான் சொல்லுகிறார். கட்டாயப்படுத்தி அவரை அழைத்துக் கொண்டு போய் நீங்கள் சந்தியுங்கள், அதன் பிறகு முடிவு செய்யலாம் என்று சந்திக்க வைக்கிறார்கள். போன உடனே இவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், அவர் சன்னியாசி கோலத்தில் இருக்கிறார், அவர் தேசப்பிதாவாக உயர்ந்து நிற்கிறார், மிகப்பெரிய ஒரு சக்தி. அவரை பார்த்ததும் அம்பேத்கர் கரைந்து போவார், காலடியில் விழுந்து விடுவார் என்றுதான் எதிர்பார்த்தார்கள். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் போன உடனேயே நெருப்பாய் எழுந்தார், ஆவேசமாக பேசினார். நீங்களும் உங்க காங்கிரஸ் கட்சி இந்த தலித் மக்களுக்கு என்ன செய்தீர்கள்? தீண்டாமை ஒழிக்க என்ன செய்தீர்கள்? கதர் சட்டை போடுறவன் தான் காங்கிரஸ்காரன் ஆகலாம் என்று நிபந்தனை விதிக்கிற நீங்கள் தீண்டாமையை கடைபிடிக்காதவன் தான் காங்கிரஸில் சேரலாம் என்று சொல்லி இருக்கிறீர்களா? இதை ஒரு புத்தகமாக எழுதினார், what Gandhi and Congress done to untouchables. தீண்டப்படாத மக்களுக்கு என்ன செய்திருக்கிறீர்கள்? எவ்வளவு பெரிய வால்யூம் புத்தகமே இருக்கிறது. காந்தியடிகளை நேருக்கு நேர் எதிர்த்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்புறம் நாலாவது நாள் பதற்றம் பெருகி அவர் உயிர் போனால் என்னாவது, ஒட்டுமொத்த தலித் மக்களையே இவர்கள் அழித்தொழித்து விடுவார்களே என்கிற நிலையில் அவர் பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகிறார். காந்தி கையெழுத்திடல, அம்பேத்கரும் அவருடைய பிரதிநிதிகளும் கையெழுத்திட்டாங்க. அது ஒரு நீண்ட வரலாறு, அதுக்குள்ள போனா மணிக்கணக்கில் நீளும்.